Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம uppu milagu pariharam அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். தீராத நோய், தீராத கவலை, தீராத பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த உப்பு மிளகு பரிகாரம். இந்த உப்பு மிளகை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க வல்லது அப்படின்றது இந்த ஆன்மீக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இரண்டும் சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த சக்தி வந்து அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். உங்களில் அந்த தீராத பிரச்சனைகளை எளிதில் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான இந்த இரண்டு பொருட்கள் உப்பு மிளகு பரிகாரம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் என்ன செல்வம் இருக்கின்றதோ அந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நம்மளுக்கு வந்து இருந்தாலே போதும், நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துவிட முடியும். எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தீராத நோய் நொடியுடன் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பார்கள் நிம்மதி இல்லாமல். அதனால் கூழோ கஞ்சியோ நம்ம நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே அதுவே பெரிய செல்வம், நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி தீராத நோய்கள் உள்ளவர்கள் இந்த உப்பு மிளகை வச்சு நீங்கள் நம்ம சொல்கிற முறைப்படி அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த நோய் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குணமடையும். அது மட்டுமல்லாமல் இது வந்து நோய்க்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. தீராத மனக்கவலை, தீராத பிரச்சனைகள், தீராத பண பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமே இந்த பரிகாரம் ஏற்றது. ஒரு சில பொருட்களை வந்து வைத்து நம்ம வந்து இந்த ஆன்மீக வழிபாடோ பரிகாரமோ செய்யும் பொழுது அந்த சூட்சுமங்கள் அங்கு வந்து ஒரு அற்புதங்கள் வந்து அந்த பொருட்களால் நிகழும். அப்பேற்பட்ட இந்த இரண்டு பொருட்கள் தான் அந்த உப்பு மிளகு. இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து நம்ம பரிகாரமாக செய்யும் பொழுது விடுபட முடியாத பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வந்து விரைவாக விடுபட முடியும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இந்த உப்பு மிளகு பரிகாரம். இதற்கு கொஞ்சம் அந்த கல்லுப்பையும் மிளகையும் எடுத்து நம்ம வீட்டில் வந்து செய்யக்கூடாது, கோவிலில் தான் செய்ய வேண்டும். அது அம்மன் கோவிலாக இருக்கலாம், முருகர் கோவிலாக இருக்கலாம். இந்த இரண்டு கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். முருகர் கோவிலோ அம்மன் கோவிலோ எது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டப்பாவில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கல்லுப்பு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் அதே போல் மிளகு மிளகு வந்து அந்த கல்லுப்புக்கு சரிசமம்லாம் கிடையாது, கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சி அந்த மாதிரி அளவில் மிளகு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இது ரெண்டையுமே ஒரு டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும். நம்ம சொன்ன மாதிரி அம்மன் கோவிலோ முருகர் கோவிலுக்கோ நீங்கள் வந்து செல்லலாம்.
இது ஏன் கோவிலில் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த உப்பையும் மிளகையும் கொட்டும் ஒரு பரிகாரம் வந்து இருக்கின்றது. கோவிலில் இந்த ஸ்கின் ப்ராப்ளம் அல்லது வேறு ஏதாவது நோய் நொடிகள், ஏதாவது பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த உப்பையும் மிளகையும் கோவில் வாசல்லே விற்பாங்க. அதை வாங்கி அந்த கோவிலில் வந்து கொட்டிட்டு எல்லாரும் வழிபட்டுட்டு போவாங்க. அந்த பிரச்சனைகளோ நோய் நொடிகளோ உண்மையாகவே தீர்ந்துவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை காலம் காலமாக இருந்து வருகின்றது. அதுதான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம அதுக்கு வந்து அம்மன் கோவில், முருகர் கோவிலுக்கு நீங்கள் வந்து செய்யலாம். இப்போது இந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிற அந்த உப்பையும் மிளகையும் அந்த கோவில் சந்நிதியில் நீங்கள் வந்து அமர்ந்து அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த உப்பையும் மிளகையும் உங்கள் உள்ளங்கையில் வலது கையில் வச்சு கீழே இடது கையை வச்சு மூடி நீங்கள் வந்து கடவுளை வந்து வணங்குங்கள். அம்மனாக இருந்தால் அம்மனை வணங்குங்கள், முருகராக இருந்தால் முருகரை வணங்குங்கள். அந்த உப்பை கையில் வைத்து கண்களை மூடி உங்களது அந்த பிரச்சனையை வந்து சொல்லுங்கள். நோய் நொடி இருந்தால் அதை வந்து சொல்லுங்கள். பணப்பிரச்சனை, எந்த விதமான அந்த பிரச்சனையோ அதை வந்து மனமாற ஒரு ஐந்து நிமிடம் இந்த உப்பை உங்கள் கையில் வச்சுட்டு அதை வந்து சொல்லுங்கள். இது வந்து எனக்கு வந்து தீர, இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமே தீர வேண்டும், இந்த நோய் நொடியிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள், அதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும். இதை வந்து அடுத்தவர்களுக்காகவும் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி ஐந்து நிமிடம் மனமாற வேண்டிக் கொண்டு இந்த உப்பும் மிளகும் உங்கள் கையில் இருக்கும் பொழுது ஒரு அதிசயத்தக்க மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்குள் வந்து ஏற்படும். அது வந்து உங்கள் பிரச்சனையை வந்து கண்டிப்பாக தீர்த்து வைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு முதலில் வர வேண்டும். இந்த மாதிரி செய்து நீங்கள் வந்து ஒரு ஏழு முறை வந்து வலம் வாருங்கள். அந்த சந்நிதியை வலம் வந்துவிட்டு அந்த உப்பையும் அந்த மிளகையும் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கோவிலில் வந்து கொடிமரம் இருக்கும். கொடிமரம் இருக்கக்கூடிய கோவிலில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த கொடிமரத்தில் இந்த உப்பையும் அந்த மிளகையும் போட்டு விடுங்கள். இல்லை நீங்கள் போகிற கோவிலில் வந்து கொடிமரம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு மரம் அந்த கோவிலில் வந்து இருக்கும். அந்த மரத்தின் அடியில் போட்டுவிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடணும். கொடிமரத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னுமே அந்த சக்தி வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்கும். விரைவிலேயே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து தீரும். இல்லாத பட்சத்திற்கு நம்ம வந்து என்ன செய்வது, அந்த கோவிலில் வந்து நாம் செலுத்தினாலே போதும். ஏதாவது மரத்துக்கு கீழே போட்டுருங்க. இதன் மூலம் கண்டிப்பாக முருகப்பெருமானோ அம்மனோ உங்களுடைய அந்த கவலைகளை, தீராத நோய் நொடியை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார்கள். ஆரோக்கியம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலையிறவங்களை கேட்டாலே சொல்வார்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அந்த மாதிரி என்ன நோய் நொடினே தெரியாமல் சில பேர் வந்து எல்லா விதமான முயற்சியும் எடுப்பார்கள், எல்லா விதமான வைத்தியங்களையும் மேற்கொள்வார்கள். ஆனால் அந்த நோய் வந்து தீராது. அப்பேற்பட்டவங்க இதை வந்து நீங்கள் செஞ்சு பாங்க செஞ்சு பாருங்கள். ஒரு பதினோரு வாரம் செய்து வாருங்கள். இதை வந்து ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் அதே கிழமையில் நீங்கள் வந்து செய்யுங்க. காலையில் செய்கிறீங்களோ மாலையில் செய்கிறீங்களோ உங்களுடைய இஷ்டம். ஆனால் அந்த நாளில் செய்கிறீங்கன்னா அதே நாளில் ஒவ்வொரு வாரமும் செய்து வாருங்கள். நிச்சயமாக அந்த வாரங்கள் செல்ல செல்ல இந்த உப்பு மிளகு நம்ம வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். அந்த முருகனும் அம்மனும் உங்கள் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார்கள். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.